என்னாச்சுடி? ஏன்?
இல்ல அதான் மதன் அண்ணன் வீட்டுக்கு போனல, அத பத்தி கேட்டுட்டு இருக்காங்க.
ஒண்ணும் சொல்ல வேண்டியதானே, இதுல என்ன இருக்குது? மறைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
ஆமாங்க, உங்க அப்பா பண்ண வேலைலாம் அப்படிதான்.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மாக்கு சின்ன வயசுல நடந்த கொடுமைகள்லாம் உங்களுக்கு தெரியும்ல?
ஆ தெரியும்.
அதுக்கெல்லாம் மூல காரணமே உங்க அப்பா தான்.
என்ன சொல்றீங்க?
ம் ஆமா,
பன்னெண்டு வயசுக்கு முன்னாடியே வாழ்க்கை தொலைச்சு பதிமூணு வயசுல வீட்டுல கல்விக்காக போராடிட்டு இருக்கும்போது
இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு உள்ள புகுந்தவர் தான் உங்க அப்பா. எப்படியாவது படிக்கணும்னு ஆசைப்பட்டு பல கனவுகளோட போராடிட்டு இருந்தவங்களுக்கு
வீட்ல அடி உத எது கிடைச்சாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு வெளியில போக மாட்டேன், இதே வீட்ல உட்கார்ந்து தான் படிப்பேன்னு பிடிவாதமா உறுதியா இருந்தவங்க தான் அன்னக்கிளி அத்தை.
வீட்டை விட்டு வெளியில போனா நிச்சயமா பாதுகாப்பு இருக்காது, அதனால இங்க இருந்து எப்படியாவது படிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க தான் அன்னக்கிளி அத்தை.
அப்பேற்பட்டவங்களே வீட்டை விட்டு ஓட வச்சது யாரு தெரியுமா? உங்க அப்பா தான்.
அப்ப எங்க அப்பாவை முதைய தெரியுமா?
ம் சாத்ரா சமுதாயம்னு சொல்லிக்கிட்டு ஒரு விளங்காதவர் தான் உங்க அப்பா.
அதெல்லாம் உங்க பொண்ணை படிக்க வைக்க கூடாது, அப்படி மட்டும் உங்க பொண்ணு வீட்டை விட்டு வெளியில போயிட்டா அவ்வளவுதான், உங்களை உண்டிலன்னு ஆக்கி ஒண்ணு மிரட்டினதே உங்க அப்பா தான்.
அன்னைக்கு அத்தை வீட்டுல கூட எதிர்ப்பு கிடையாது. சரி வாழ்க்கை தான் இழந்துட்டா படிச்சுட்டாவது போட்டுன்னு தான் ஆசைப்பட்டாங்க அந்த குடும்பத்தாளுக்களே. அவங்க மனசுல நெஞ்ச விதைச்சவர் தான் உங்க அப்பா.
விதவையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்க பொண்ணுக்கு நான் வாழ்க்கை கொடுக்க, ஆனா அவ படிக்க மட்டும் போக கூடாதுன்னு பெரிய நியாயஸ்த மாதிரி பேசியிருக்காரு.
தன் பிள்ளைக்கு வாழ்க்கையா இல்ல படிப்பான்னு பாக்கும்போது பிள்ளைக்கு வாழ்க்கை தான் முக்கியம்னு முடிவு எடுத்திருக்காங்க அவங்க பெத்தவங்க.
இத சாதகமா பயன்படுத்திக்கிட்ட உங்க அப்பா அம்மாவை படுத்தாத பாடே கிடையாது.
என்ன சொல்றீங்க?
ஆமாண்ணே, இன்னும் நிறைய அதிர்ச்சியான சம்பவங்கள்லாம் இருக்குது.
அந்த பதிமூணு வயசுல வீட்டை விட்டு வெளியில வரணுங்கிற அவசியமே கிடையாது அத்தைக்கு. அதையும் மீறி வந்திருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் உங்க அப்பா தான். படிப்பா மானமானு பார்க்கும்போது படிப்பை விட மானம் முக்கியம்னு தான் வீட்டை விட்டு ஓடி வந்திருக்காங்க. அப்பவும் அத்தையை கண்டுபிடிச்சி சித்திரவதைப்படுத்தி கொடுமைப்படுத்தி வீட்டுக்குள்ள அடிச்சு மொட்டை அடிச்சு படுத்தாத பாடே கிடையாது.
அதுக்கப்புறம் அத்தை துணிச்சலோட எடுத்த முடிவுதான், இங்க இருந்தா நம்ம வாழ்க்கை நரகமாயிரும், கல்விக்காக உசுரே போனாலும் பரவாயில்லன்னு தான் வீட்டை விட்டு தைரியமா வெளியில வந்திருக்காங்க.
ஊரு முழுக்க அவ தான் கெட்டிக்க போறான்னு பரப்பி வச்சுட்டாரு. அத்தனையும் தவிடு பொடி ஆக்கிட்டு அத்தை வீட்டை விட்டு வெளியில வந்துட்டாங்க.
இதுதான் அவருக்கு வன்மமா மாறி இருக்கு.
எப்படியாவது அன்னக்கிளிய பழி வாங்கணும்னு காத்துட்டே இருந்திருக்காரு.
நாம அவளை அடையணும்னு நினைச்சோம், ஒரு சின்ன பிள்ளை நம்ம சுத்தமா தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டேன்னு வன்மத்தை கக்கிருக்காரு.
எங்கெல்லாமோ தேடி பார்த்திருக்காரு, ஆனா கிடைக்கல.
அத்தை மாமா கண்ணுல பட்டு வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சிருக்காங்க.
அது இன்னும் இவருக்கு வன்மத்தை அதிகரிச்சிருக்குது.
நம்மள வேண்டான்னு சொல்லிட்டு எங்கேயோ போய் வாழ்ந்துட்டு இருக்காளேன்னு, அதுவும் நல்ல செல்வ செழிப்பா ஒரு படிச்சவன கல்யாணம் பண்ணி இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்காளுங்கிற வன்மம்.
எப்படியாவது பழி வாங்கணும்னு நினைச்சிருக்காரு.
எவ்வளவோ குடும்பத்துக்குள்ள வந்து குட்டையெல்லாம் குழப்பிருக்காரு.
ஆனா அது எதுவுமே நம்ம அத்தைக்கு தெரியாது. இதெல்லாம் பண்றது இவர்தானும் தெரியாது.
தனக்கு ஏதோ பிரச்சனை நடக்குது, அது தானா நடக்குன்னு நினைச்சிருக்காங்க.
ஒரு நாள் தச்சில தான் உங்க பாட்டியை பார்த்து அத்தை பேசிட்டு இருக்கும் போதா யாருக்கு தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கீங்க என்ன யாருன்னு விசாரிக்கும் போது
பாட்டி சொல்லிருக்காங்க, நீ செஞ்ச தப்புக்கு பலியாடாயி உன் தங்கச்சி மாட்டிருக்கானே. அதாவது அக்காவால இழந்த மானத்தை தங்கச்சி மீட்டெடுத்துட்டாளாம்.
அப்படின்னா
அக்கா அக்கா செஞ்ச தப்புக்கு தங்கச்சி வாழ்க்கை கொடுத்திருக்காளா உங்க அப்பாவுக்கு.
அதுல உங்க அம்மாக்கு ஒரு துளி கூட விருப்பம் கிடையாது.
எல்லாம் உங்க அப்பா பண்ண வேலை. சும்மா வஞ்சகமா பேசி உங்க குடும்பத்துல இருந்து உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி கூட்டு போயிருக்காரு.
ஆஹா, சந்தோஷமா வாழறதுக்கு இல்ல, கொடுமைப்படுத்துறதுக்குனே.
ஏன்னா உங்க அம்மாவும் கிட்டத்தட்ட அன்னக்கிளியத்த மாதிரியே இருப்பாங்க. அன்னக்கிளியத்தைய பழி வாங்க முடியல. அவளை ஏதாவது பண்ணணுங்கிறதுக்காக தான் அவளை பண்ணதா நினைச்சு உங்க அம்மாக்கு அத்தனை கொடுமையும் பண்ணிருக்காரு. உங்க அம்மா எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காங்க.
எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காங்களா?
அந்த காலத்துல எட்டாம் கிளாஸ் படிப்புங்கிறது பெரிய விஷயம். ஆனா அந்த பொம்பளைய மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவங்களுக்கே தான் படிச்சிருக்கமாங்கிறதே மறந்து போச்சு.
அந்த அளவுக்கு மென்டல் டார்ச்சர்.
அன்னக்கிளியத்த மேல எப்பமெல்லாம் கோவம் வருதோ அப்பெல்லாம் உங்க அம்மா தான் பலியாடு.
அடி சித்திரவதை அது இதுன்னு கொடுமை.
ஒரு நாளே அன்னக்கிளியத்தை பார்த்திருக்காரு. அத்தை சும்மா கம்பீரமா சுடிதார் எல்லாம் போட்டு ஆள் அவ்வளவு அழகா நின்றுருக்காங்க.
இத பார்த்தவருக்கு தாங்கிக்கவே முடியல. நம்மள வேண்டான்னு சொல்லிட்டு ஒருத்தி இவ்வளவு சந்தோஷமா இவ்வளவு அழகா வாழ்றதா
அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்க அம்மாக்கு மொட்டை அடிச்சு விட்டுட்டாரு.
வாழ்க்கையே வெறுத்து போன உங்க அம்மா இதுக்கப்புறம் வாழ்க்கையில நான் நல்லாவே இருக்க கூடாதுன்னு தான் இந்த கோலத்தை எடுத்திருக்காங்க.
அப்புறமா அன்னக்கிளியத்த குடும்பத்துல நிறைய குழப்பம், புருஷ பொண்டாட்டிகளை சந்தேகத்தை தூண்டி விடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு.
உங்க அப்பாக்கு எதிரியே அன்னக்கிளியத்தை தான். அன்னக்கிளியத்தை எப்படியாவது பழி வாங்கணும், அவளை தரமட்டமாக்கணும் தான் உங்க அப்பாவோட குறிக்கோள். உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரியே அத்தையும் மாமாவும் பிரிஞ்சாங்க.
அதான் தெரியுமே, இருபது வருஷம்.
ம், ஆமா.
அது மட்டும் இல்ல, இதுதான் தனக்கு சரியான சந்தர்ப்பம்னு பயன்படுத்திக்கிட்ட உங்க அப்பா
தகாததெல்லாம் பேசியிருக்காரு.
ஐயோ,
அப்பதான் அத்தைக்கு நிறைய விஷயம் உண்மை புரிஞ்சிருக்கு.
அது வரைக்கும் அழகு பதுமையா இருந்த அன்னக்கிளி அதுக்கப்புறம் தான் இந்த கோலத்தை எடுத்திருக்காங்க.
எப்படியும் தான் புருஷன் தன்னை தேடி வருவாரு, அது வரைக்கும் நான் அவருக்கு கரெக்டா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் தன்னை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த கோலத்தை எடுத்திருக்காங்க. எல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி வாழ்ந்திருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் உங்க அப்பா தான்.
அன்னக்கிளி அந்த கோலத்தை பார்த்ததுக்கு அப்புறம் உங்க அப்பாவுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தான்.
அதுக்கப்புறமா போய் உங்க அம்மா கிட்ட நீ இனிமே ஆடம்பரமா இருக்கணும், அன்னக்கிளி முன்னாடி போய் தக தகன்னு மின்னணும்னு சொல்லி உங்க அம்மாவை சித்திரவதை படுத்திருக்காரு.
ஏன்?
அன்னக்கிளி அத்தைய வெறுப்பேத்தணுமா?
அதுக்கு உங்க அம்மா சம்மதிக்கவே இல்லை.
நேரா போய் அவங்களும் மொட்டையை போட்டுக்கிட்டு அந்த வெள்ளை சேலை எடுத்து கட்டிக்கிட்டாங்க.
இப்படி ரெண்டு பெண்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கினவர் தான் உங்க அப்பா. ரெண்டு பெண்கள் மட்டும் இல்ல, உங்க அம்மா இருக்கும் போதே.
அது எனக்கு தெரியும்.
ஆனா அத்தை உங்க அப்பாவை மெயின் வில்லனா பார்க்கவே இல்ல.
தன் வாழ்க்கைக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கும்னு தான் நினைச்சிட்டு இருந்தாங்க.
இது ஏதோ சின்ன சின்ன டார்ச்சர் தான் நினைச்சிருக்காங்க, மெயின் வில்லனா பார்க்கவே இல்ல.
ஆனா இப்பெல்லாம் இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாத்துக்கும் பின்னாடி உங்க அப்பா தான் இருப்பாரோன்னு தோணுது.
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியாத பல ரகசியங்கள் உங்க வீட்டுல இருந்திருக்கு.
என்ன சொல்றீங்க?
ஆமா மதனே, நீங்க எல்லாத்தையும் வெறுத்துட்டு பதிமூணு வயசுல வீட்டை விட்டு வெளியில வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கும் அந்த வீட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாம ஆயிட்டு.
ஆமா, நான் கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் எங்க வீட்டை எட்டியே பார்க்கல.
அந்த பதிமூணு வருஷத்துல
என்னென்னலாம் நடந்தது தெரியுமா?
அன்னக்கிளி அத்தை கிட்ட சபதம் விட்டுருக்காரு, உன்னை அழிச்சு உன் குடும்பத்தை தரமட்டமாக்குறதா என் வேலைன்னு.
மனசுல வைராக்கியத்தை எடுத்துக்கிட்ட அத்தை பிள்ளைங்களை தத்தெடுக்க ஆரம்பிச்சாங்க.
குடும்பத்தை வளர்க்க ஆரம்பிச்சாங்க, பல ட்ரஸ்டுகளை உருவாக்குனாங்க.
தான் சொத்துக்கெல்லாம் வாரிசுகளை உருவாக்குனாங்க.
எதுக்கு சொத்துக்களுக்கு வாரிசுகளை உருவாக்குனாங்க தெரியுமா?
அன்னக்கிளியத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கின அத்தனை கோடி சொத்துக்களையும் உங்க அப்பா எப்படி அதை சுட்டுன்னு வழி பண்ணிருக்காரு.
புருஷன் பிரிஞ்சு போய் தனிமையில வாழ்ந்தவங்களுக்கு அவர் கொடுக்காத பட்டமே இல்ல.
ஒரு பெண்ணா இருந்து என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ண ஆரம்பிச்சாங்க அன்னக்கிளியத்தை.
பல ட்ரஸ்டுகள், அனாதை இல்லம் எல்லாத்தையும் உருவாக்குனாங்க.
அது அவங்களுக்கு பாதுகாப்பாவும் இருந்தது, இன்னொன்னு அவங்க சொத்துக்கு பாதுகாப்பாவும் அமைஞ்சது.
இந்த கோபம் உங்க அப்பாக்கு எப்படி பண்ணாலும் இந்த சொத்து இனி நமக்கு வராதுன்னு புரிஞ்சுக்கிட்டாரு.
அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் எந்த வழியில போய் சம்பாத்தியம் பண்ணிட்டாரு.
அவர் எப்படி திடீர்னு பணக்காரனானது இன்னும் மர்மமா தான் இருக்குது.
திடீர்னு அவருக்கு கோடி கோடியா சொத்து, ஆனா வாரிசு இல்ல.
ஏன்னா நீங்க தான் வீட்டை விட்டு வெளியில போயிட்டீங்களே, நீங்க செத்துட்டதா தலை முழுகிருக்காரு.
அதுக்காகவே தான் சொத்துக்களுக்கு வாரிசுகளை உருவாக்கணும்னு அதுக்கப்புறம் உங்களுக்கு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போது வாரிசுகளை உருவாக்கியிருக்காரு.
ஆமா, கேள்விப்பட்டேன். நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு என்னை தேடி வந்தா. நான் யாருன்னு கேட்டதுக்கு உன் தங்கச்சின்னு சொன்னா. செத்தே போயிட்டேன்.
ஒரு தங்கச்ச பாத்தீங்க, ரெண்டாவது தங்கச்ச பாத்தீங்க, இன்னொரு அதிர்ச்சி சம்பவம் இருக்கு தெரியும்ல?
என்ன?
உங்களுக்கு ஒரு தம்பி இருக்காரு.
என்னங்க சாக்காவீங்கன்னு பார்த்தா?
ம், தெரியும்.
தெரியுமா?
ம், தெரியும்.
என்னன்னே சொல்றீங்க?
அவன் எனக்கு தம்பின்லாம் ஃபர்ஸ்ட் தெரியாது. நான் என்கவுண்டர்ல கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தேன். என்ன மிஞ்சதுக்கு யாருமே இல்லை. ஏன்னா அந்த போஸ்டிங் வர்றதுக்காக நான் பட்ட பாடு அப்படி, நான் எடுத்துக்கிட்ட முயற்சி அப்படி, நான் ஆசைப்பட்ட கனவு அப்படி. அந்த என்கவுண்டர் பிசினஸ்ல நான் தான் முதலிடம். என்கவுண்டர்னாலே மதன் தானே எல்லாருக்குமே தெரியும். நான் குறி வச்சா தப்பவே தப்பாது. அப்படிதான் ஒரு கேஸ் எனக்கு வந்தது. அதான் எனக்கு செம்பாவளிக்கும் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான்.
ம் ஆமா.
அப்போ ஒரு டீமா தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். முக்கியமான கடத்தல் கேஸ் என்கவுண்டர்ல போட சொல்லியிருந்தாங்க. எல்லா ப்ரிப்பேரிங் பண்ணிக்கிட்டு தான் போனேன். நான் குறி வச்சது கரெக்டான ஆளுதான். என் குண்டு பாயதுக்கு முன்னாடியே இன்னொரு குண்டு பாஞ்சது. நான் என்னன்னு யூகிக்கிறதுக்குள்ள எல்லாம் தடு தடு முடிஞ்சு போச்சுது. என் உருவத்துல இருக்கிறனால என் வேலையை அவன் பார்த்துட்டு போயிட்டான். நான் என்ன செய்யணும்னு தெரியாம அப்படின்னு மெய் மறந்து நின்னுட்டு இருந்தேன். நான் திரும்பி பார்க்க போய் எனக்கு பின்னாடி நின்னது என்னமோ பொண்ணு துறதா.
அப்போ நீங்க தப்பா நினைச்சிட்டு இருந்தது?
இல்ல, எனக்கு நல்லா தெரியும். அந்த பையன் அப்பதான் ட்ரைனிங் வந்திருந்தான். அவன் அதை பண்ணனு எனக்கு நல்லா தெரியும். பண்ணுனது என் உருவத்துல உள்ளவன்னு எனக்கு நல்லா தெரியும்.
அப்போ நீங்க பொண்ணு தப்பா நினைக்கலையா?
அந்த பையனுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அவன் ஒரு சின்ன பையன், அப்போதான் ட்ரைனிங் வந்திருந்தான். அவன் ரொம்ப நல்லவன். ஒரே ஒரு வார்த்தை சொன்னான், பழிய என் மேல போடுங்க, நீங்க இந்த போஸ்டிங்ல இருங்க, இதுக்கு தகுதியானவர் நீர் தானே சொன்னான்.
பொண்ணுத்துறையா?
ம் ஆமா. நான் அவன்கிட்ட கேட்டேன், நீ எப்படி இந்த டீம்ல வந்து சேர்ந்தேன்னு. விக்ரமும் தான் கூட்டிட்டு வந்தான்னு.
அதான் விக்ரம் பண்ணிட்டு அந்த பழிய பொண்ணுத்துறை மேல போடுறதுக்காக தான் பொண்ணுத்துறையை எனக்கு பின்னாடி நிப்பாட்டி வச்சிருந்திருக்கான். ஆனா பண்ணது எல்லாம் விக்ரம். அப்ப விக்ரம் என் தம்பின்னு தெரியாது, ஏதோ தப்பு நடந்திருக்கு மட்டும் எனக்கு புரிஞ்சுது. அதுக்காக பாவம் இந்த பையனை நான் எப்படி பலியாடாக்க முடியும்? அன்னைக்கு நான் பழைய தூக்கி பொண்ணுத்துறை மேல போட்டிருந்தா இன்னைக்கு நான் அதே போஸ்டிங்ல இருந்திருப்பேன். என் மனசு அதுக்கு இடம் கொடுக்கல. அப்பவும் பொண்ணுத்துறை சும்மா இருக்கல. என்கிட்ட சொன்னான், சார் நீங்க இந்த போஸ்டிங்ல இருங்க, நான் வெறும் ட்ரைனிங் தான், ஒருவேளை இந்த தவறை என் மேல சுமத்தினா கூட எனக்கு பனிஷ்மெண்ட் தான் கொடுப்பாங்க, ஆனா நீங்க இதை பண்ணதா தெரிஞ்சதுன்னா உங்களை இந்த வேலையை விட்டு தூக்குவாங்க, வேண்டாம் சார்னு சொன்னான். அவன் நேர்மையும் அவன் பாசமும் எனக்கு புரிஞ்சுது. கெஞ்சினா, சார் இந்த பழியை நீங்க ஏத்துக்கிடாதீங்க, அந்த பழியை என் மேல சுமத்துங்கன்னு சொன்னான்.
அப்பமே வா.
ம் ஆமா. நான் கேட்டேன், நீ எப்படிடா எனக்கு பின்னாடி வந்த, நீ யாருன்னு எல்லா விவரத்தையும் சொன்னான். அவன் கஷ்டம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சது. எனக்கு மனசு இடம் கொடுக்கல. யாரோ செஞ்ச தப்புக்கு அவனை எப்படி நான் பலியாடா கொடுக்க முடியும்? என்னுடைய கவனக்குறைவு. நான் தான் கரெக்டான டீமானு செக் பண்ணியிருக்கணும். நானே போய் சரண் அடைஞ்சேன். ஆனா அந்த பொண்ணுத்தை விடல, பின்னாடியே வந்து மேல இருந்து வந்து பேசினான், ஏன் தப்பு தான் நான் தான் பண்ணினேன்னு. ஆனா ஆதாரம் ஃபுல்லா எனக்கு விதமா இருந்ததுனால நான் அந்த டிபார்ட்மெண்ட் விட்டு வெளியில வந்துட்டேன். எனக்கு இனி அந்த போஸ்டிங் கிடைக்கவும் செய்யாது.
என்னங்க?
என் கனவு லட்சியம் எல்லாமே என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா இருக்கணும் தான். நான் சாகும்போது கூட என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். மொத அடியிலேயே என்ன அங்கேருந்து தூக்கிட்டான். எனக்கு கோபம். அது யாரு என்னன்னு நான் ஒவ்வொரு நாளும் அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டே இருந்தேன். கண்டுபிடிச்சேன். அதான் நம்ம பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன், அவன் என் அப்பாவுக்கு பிறந்தவனு. அவனை இப்ப இல்ல, எப்பவுமே என் கூட பிறந்தவனா என்னால ஏத்துக்கவே முடியாது. அதாவது என்ன ஒழிக்கிறதுக்காக எங்க அப்பா அந்த ஏற்பாடை பண்ணியிருக்காருன்னு அப்பவுமே புரிஞ்சுக்கிட்டேன். அப்பதான் உனக்கும் எனக்கும் கல்யாணம் முடிஞ்சிருந்தது. உனக்கு கல்யாணம் பண்ணிட்டேங்கிற கோபம், இந்த பதவியில இருந்ததுனால உனக்கு அதிகாரம் எல்லாமே அப்படின்னு என்னை இந்த போஸ்டிங்ல வச்சிருக்காரு.
என்ன கல்யாணம் பண்ணுனதுனாலயா?
வீடு செம்பகவல்லி, கல்யாணம் பண்ணனால எனக்கு அந்த கனவு என்ன கலைஞ்சிருக்கலாம். ஆனா அழகான வாழ்க்கை அமைஞ்சிருக்க. எல்லாரும் ஆசைப்படுறது அழகான வாழ்க்கைக்கு தானே. உன்னை விடவா எனக்கு தேடி போன வத்தி கிடைச்சிருப்பா. இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிற மனுஷங்களை பட்டியல் எடுத்தா அதுல நான் முதல் இடத்துல வருவேன். அன்பான மனைவி, முத்து மாதிரி பிள்ளைங்க, இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? அது கிடக்குது விடு.
அப்போ அவன் உங்க தம்பி தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க அவனை பழி வாங்கலையா?
நான் எங்க பழி வாங்க? அன்னைக்கு தச்சையில மொத மொத இந்த வீட்டுக்கு பொண்ணு தர வந்தானே, அப்பவுமே அவன் நிறைய வேலையை பார்த்திருக்கான்னு எனக்கு தெரியும்.
என்னென்ன சொல்றீங்க?
பொண்ணு தர எனக்கு அந்த வேலைக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான்.
பொண்ணுத்துறையா?
ஆமா, எனக்கு அவன் அந்த ஏற்பாடு பண்ணி இன்னும் ஒரு வாரத்துல எனக்கு ஆர்டர் கையில வரணும். அதை பண்ணிட்டேன்னா இந்த விக்ரம் இந்த வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான். பொண்ணு தர திரும்ப எனக்கு அந்த வேலையை எடுத்து கொடுத்துட்டாங்கக்காகத்தான் விக்ரம் இந்த வேலை எல்லாம் பண்ணிருக்கான். அது தெரியாம நம்ம கிஷோரும் கூட சேர்ந்திருக்கான்.
அப்போ உங்களுக்கு உதவி பண்ண போய் தான்.
அதுக்குதான் நானும் ஓடி ஆடி போய்கிட்டு இருக்கேன். எப்படியாவது பொண்ணு தரைய காப்பாத்தணும். அதனால நம்ம வீட்டுக்கு வந்ததுனால பொண்ணு தர அவன் என்னை பார்த்து ஷாக் ஆகவே இல்லை.
ஆமா. ஏன் அப்படி சொல்றீங்க?
எதுக்குங்க ஷாக் ஆகணும்?
அவ்வளவு பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமும் இத்தனை வருஷம் கழிச்சு மீட் பண்றோம், சார் என்ன நீங்க இங்கேயா இருக்கீங்க, என்ன ஐயாதுன்னு அவன் அலட்டிக்கவே இல்ல. சாதாரணமா பார்த்தா எனக்கு கொஞ்சம் சந்தேகம், சதீஷுக்கும் சந்தேகம் வந்துருச்சு.
என்ன சொல்றீங்க?
இல்ல. அப்ப அதுக்கு முன்னாடியே அவன் என்ன பார்க்க ஆரம்பிச்சிருக்கான், என்ன நோட் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். அவன் கேஷுவலா தான் நின்னான். அப்புறம் ஒரு நாள் என்ன தனியா பார்த்தான். கவலைப்படாதீங்க மாமா, உங்க வேலை கூடிய சீக்கிரத்துல உங்க கையில கிடைக்கும், அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிட்டேன்னு சொன்னான். எனக்கு ஆச்சரியம், எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, பரவாயில்ல விடுன்னு சொன்னேன். இல்ல, தகுதியானவங்க கையில தகுதியான பொறுப்பு இருக்கணும்னு சொன்னான். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொன்னான். அதே மாதிரி ஒரு வாரத்துக்குள்ள எனக்கு ஒரு ஆர்டர் கையில வந்தது. சந்தோஷத்து உச்சத்துக்கே போனேன். அதுக்குள்ள விக்ரம் உள்ள புகுந்து என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணி ஒரு மாசம் பின்னி போக மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் எங்க அப்பாவோட வேலை தானே எனக்கு தெரியும். ஆனா பொண்ணுத்தர சொன்னான், என்னைக்குனாலும் அந்த போஸ்டிங் உங்களுக்கு தானே. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம கிஷோர் இருக்கிற பதவியில நம்ம பொண்ணுத்தர மட்டும் வந்துட்டா நான் ஈஸியா அந்த டிபார்ட்மெண்ட்குள்ள போயிருவேன். அதுக்காக தான் பொண்ணுத்தர எவ்வளவு பிரயாசப்பட்டான். ஆனா அந்த போஸ்டிங் அந்த கிஷோர் யாருக்கு கொடுத்திருக்கான் தெரியுமா?
யாருக்கு?
அந்த விக்ரமுக்கு தூக்கி கொடுத்திருக்கான்.
அடச்சை!
அவனா கொடுத்திருக்க மாட்டான், இவன் கொடுக்க வச்சிருக்கான். ஏன்னா அவங்க ரெண்டுத்துக்குள்ள உறவு அப்படி இருக்குதே. பொண்ணுத்தர நிச்சயமா அந்த பதவிக்கு போயிருவான்னு தெரிஞ்சு ரெண்டு பேரும் பிளான போட்டு இதை பண்ணிட்டானுவ. நான் இதெல்லாம் கிஷோருக்கு எடுத்து சொன்னேன்.
நீங்க பேசுனீங்களா?
நம்ம கிஷோர் கிட்ட பேசுறீங்களா?
ம், பேசாம இருப்பேனா? எல்லா விவரத்தையும் சொன்னேன். ஒரு தம்பியா எனக்கு இதை உதவி பண்ணுடான்னு சொன்னேன். ஆர்டர் கையில வந்துட்டுடா, விக்ரம் நிச்சயமா எனக்கு கையெழுத்து போட்டு கொடுக்க மாட்டான். பொண்ணுத்தர அந்த போஸ்டிங்ல இருந்தா நிச்சயமா எனக்கு சாங்ஷன் ஆயிரும், நான் பழையபடி என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் ஆயிருவேன், என் கனவு ஆசையெல்லாம் நிறைவேறணும். எவ்வளவோ கிஷோர் கிட்ட எடுத்து சொன்னேன்.
கிஷோர் என்னங்க சொன்னா?
என்ன சொல்லுவான்? என்ன அதெல்லாம் அவன் போட்டு கொடுத்துருவானே, நான் சொன்னா போட்டு கொடுப்பானே அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவிரக்கமே இல்லாம பேசிக்கிட்டு இருந்தான். என் வாழ்க்கையில நான் யாருக்கிட்டையும் இந்த அளவுக்கு கெஞ்சினது இல்ல. ஆனா நான் கிஷோர் கிட்ட கெஞ்சினேன். அப்ப கூட கிஷோர் என்ன தெரியுமா சொன்னா, பொண்ணுத்திரைக்கு இந்த போஸ்டிங் வாங்கி கொடுக்கல உங்களுக்கு என்ன அவ்வளவு சந்தோஷம்னு கேட்கலாம். எல்லாரும் பொண்ணுத்திரைய தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க அப்படிதான் சொல்றானே தவிர இந்த போஸ்டிங்ல என் கனவு என் ஆசை எல்லாம் நிறைஞ்சிருக்குன்னு அவனுக்கு தெரியவே இல்லை. பொண்ணுத்திரையை எப்படி பழி வாங்கலாம்னு நினைக்கிறவனுக்கு என் கனவு என் லட்சியம் எல்லாம் அவனுக்கு எப்படி தெரிய போகுது? ஒரு படி கீழே இறங்கி மன்றாடியும் பார்த்தேன், மனம் இறங்கல இந்த கிஷோரு.
உன்னை புள்ள மாதிரி பார்த்தனங்க, பெத்த புள்ள மாதிரி பார்த்தனே.
ம், நீ புள்ள மாதிரி அவனை கொஞ்சம் முதல்லாம் என் மனசு எப்படி வலிச்சது தெரியுமா? என் மனைவி அவனை பெத்த புள்ளையா பாக்குறான். அவன்கிட்ட நான் கெஞ்சுற அளவுக்கு வச்சுக்கிட்டானேன்னு என் மனசு எப்படி வலிச்சது தெரியுமா? எனக்கு இந்த போஸ்டிங் மேல எனக்கு ஓரளவுக்கு ஆசையும் லட்சியமும் இருந்தது. ஆனா இது எனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு என் மனசு நான் தேத்துக்கிட்டேன். ஆனா இந்த பொண்ணு மீண்டு வந்து அந்த போஸ்டிங்கை என் கையில கொடுத்தா பாரு, பழைய ஆசை பழைய கனவு எல்லாம் திரும்ப வந்துட்டு. அவன் மேல எந்த தப்பு இல்ல. அவன் என்னை எப்படியாவது என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா பாக்கணும்னு ஆசைப்படுறான். அவன் அதுக்கான அத்தனை முயற்சி எடுத்துட்டான். ஆனா அதுக்கு தடையா இருந்தது என் தம்பியா இருப்பான், எனக்கு எப்படி தெரியும்? என் கனவு எல்லாத்துலயும் குழி தோண்டி புதைச்சிட்டான். இன்னும் அந்த ஆடு இருந்ததா இருக்கு. இன்னும் ரெண்டே நாள் தான். அந்த ரெண்டு நாளுக்குள்ள கையெழுத்து போட்டு கொடுத்தா நான் என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட். இல்ல நான் காலத்துக்கும் ஏட்டுக்கும் கீழே தான்.
இவ்வளவு வலிகளை மனசுல சுமந்துக்கிட்டானே, எங்க கூட எல்லாம் சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க.
ஹலோ மதனே, நிச்சயமா உங்களுக்கு அந்த போஸ்டிங் கிடைக்கும்.
கிஷோர், யார் மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்க மாட்டேன்டா. பெத்த தாய் மாதிரி உன்னை பார்த்தேனடா, துரோகம் பண்ணிருக்கியே.
அவன் என்ன பண்ணுவான்? அவன் கைக்குள்ள சிக்கிருக்கிறது விக்ரம் கிட்டல. நீங்களா சொன்னதுக்கு அப்புறம் தானே புரியுது. இதுல பள்ளியாடு கிஷோரும் தான். அன்னைக்கு அம்மா பழி வாங்குறதுக்கு தான் விக்ரம இவன் கூட சேர விட்டுருக்காரு. கிஷோரை வச்சியே நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்திருக்காரு. இது தெரியாம மாட்டிக்கிட்டு முடிக்கிறவன் தான் அந்த கிஷோர். இப்போதான் எனக்கு ஒண்ணு புரியுது. இதனாலதான் நம்ம குடும்பத்தை காப்பாத்துக்கு இந்த பொண்ணு என்னெல்லாம பண்ணிருக்கான்.
என்ன சொல்றீங்கண்ணே? என்ன சொல்றீங்க? பொண்ணுத்துறை எதுக்கு நம்ம குடும்பத்தை காப்பாத்தணும்? அவனுக்கும் நம்ம குடும்பத்துக்கு என்ன சம்பந்தம்? எதுக்கு விக்ரமும் கிஷோரும் படுத்தின பாட்டுக்கெல்லாம் பொறுமையா இருந்திருக்கா? அவன் இன்னும் பொறுமையா இருக்கிறதுக்கு காரணம் என்ன? யார் இந்த பொண்ணுத்துறை? சொல்லுங்க, யார் இந்த பொண்ணுத்துறை?